ஃபுல்லாமே சொல்கிறாரு, என்ன உதயநிதிக்கு மட்டும்தான் அவர் முதலமைச்சர் ஆகணுமா, மற்ற ஆள் ஆக முடியாதா அப்படின்ட்டு. நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேட்க மாதிரி கேள்வி கேட்க என்ன சொல்கிறீங்க? என் கட்சிக்குள்ளே இருக்க போகிறவன் எனக்கு தான் தெரியும், இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன மக்களுக்கான பிரச்சனையா, நீங்கள் தலையிடாதீன்றீல்ல. இது மக்களை சந்திச்சு தானே ஓட்டு வாங்கி இன்றைக்கி அமைச்சராக, இன்றைக்கி துணை முதலமைச்சராக இருக்கார். உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கள் கட்சிக்குள்ளே நாங்கள் கொண்டு வரோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் போகிற போக்கில் என்ன இவரை கொண்டு வரோமா அவரை கொண்டு வரோம்னா உங்கள் கட்சியில் யாரையும் கொண்டு வாங்க. உங்கள் கட்சியில் நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரும்போது நீங்கள் வரணும்ல. முத ஒரு சட்டமன்றம் செய்யுங்க, ஒரு 10வது செய்யுங்க முத, அதுக்குள்ளே வேலைகளை பாருங்கள். அது இருக்க தம்பிகளை விரட்டி விட்டு அதையும் ஜெயிக்க முடியாது. அதை விட்டு விட்டு இவர் எதுக்கு ஆறாரு, இவர் எதுக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகணுமா, மற்ற ஆள்லாம் கட்சிக்குள்ளே இருக்கல. ஏன்னா எங்கள் கட்சிக்குள்ளே எல்லாரும் எடுத்து எல்லார் தொகுதியிலையும் எல்லா பகுதியிலையும் இருந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு அடுத்த கட்ட தலைமை வேணும்ன்றது கொண்டு வரான். உங்களை மாதிரி அடுத்த கட்ட எனக்கு பின்னாடி எவனும் இருக்கக்கூடாதுன்னு கட்சி நினைக்கக்கூடாது, நினைக்காது எந்த கட்சியுமே. அடுத்த கட்ட அடுத்த தலைமுறையை உருவாக்கணும், அதுக்கு பின்னாடி யாருன்றதை அடையாளம் காட்டணும். அம்மையார் ஜெயலலிதா இன்றைக்கி அந்த இது செய்யாமல் விட்டதுனால தான் அந்த கட்சி இன்றைக்கி 3 நாளாக உடஞ்சி உங்களை மாதிரி ஆளுகள்லாம் இன்றைக்கி ஓட்டு அந்த கட்சியிலேருந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த அம்மையாருக்கு உண்மையிலேயே ஒரு பிள்ளை ஒட்டின்னு இருந்துச்சுன்னா, இல்லை ஐயா எம்ஜிஆருக்கு அவருக்கு பிள்ளைகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த கட்சியும் நல்லா இருந்திருக்கும், திராவிட கட்சிகள் ரெண்டுமே சமமாக இருந்திருக்கும். அதை விட்டு இன்றைக்கி ஒரு கட்சி ஒன்றுமில்லாமல் போச்சு. அது மாதிரி உங்களுக்கு பொறுத்தவரை திமுக எதிர்காலத்தில் ஒன்றுமில்லாமல் போகணும்னு உங்களோட நினச்சிய. அடுத்து இன்றைக்கி அடுத்த தலைமுறை வரவும் என்னடா அடுத்து ஸ்டாலினே ஐயா ஒன்றும் பண்ண முடியல, அடுத்து உதயநிதியா அப்படின்ற போது உங்களால் தாங்கிக்கிற முடியல. நம்மளோட இளைய தம்பிலாம் முதலமைச்சர் ஆறானே நம்ம ஆக முடியலன்னா முதல் உழைப்பை கொடுக்கணும், கட்சி கட்டமைக்கணும், கட்சிக்கார உங்களுக்கு தொண்டர்களுக்கு உண்மையாக இருக்கணும், உங்களுக்கு கட்சிக்கார மாவட்ட செயலாளருக்கு உண்மையாக இருக்கணும். நீங்கள் யாருக்குமே உண்மையாக இல்லாதவன் நீங்கள் இதை பற்றி பேசவே கூடாதுண்ணா. இது எங்கள் கட்சிக்குள்ளே நாங்கள் துணை முதலமைச்சராக கொண்டு வருவோம், எதிர்காலத்தில் முதலமைச்சர் ஆவார், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. அண்ணன் கூடிய எதிர்காலத்தில் முதலமைச்சர் ஆகும்போது அன்னைக்கு நீங்கள் வெளியே நின்று எங்கன்னா நின்று கத்திக்கிட்டு நிற்க வேண்டியதான். ஏன்னா கத்துறதுக்கு தான் உங்களுக்கு வாய் ஒன்றும் படைச்சதுன்னா அதில் உண்மையை பேசுங்க, நல்லதை பேசுங்க, மக்களுக்கான பேசுங்க. சும்மா போகிற வழியில் இவன் என்ன செஞ்சாலும் திமுக திமுகன்னு திமுகவே நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுங்க. ஏதாவது நல்ல திட்டங்களை கொண்டாதான் வரையறுங்க. ஏதாவது எதிர்கால கருத்து இருந்தால் அதை விமர்சனம் வைங்க, அதை நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம். சும்மா போகிற போக்குள்ள ஏதாவது கோர்த்து விட்டு போகாதீங்க.